யாழ்ப்பாணம் புளியம்குடலை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த குருசாமி கணேசலிங்கம் அவர்கள் 25/3/2025 செவ்வாய்க்கிழமை அன்று சிவபதமெய்தினார். அன்னார் காலம் சென்ற குருசாமி நாகம்மா தம்பதியினரின் அருமை புதல்வரும், காலம் சென்ற சதாசிவம் தம்பதியினரின் அன்பு மருமகனும், சுசீலா தேவி அவர்களின் அன்பு கணவரும், அமுதினி, அருளினி, அர்ச்சனா ஆகியோரின் அன்பு தந்தையும், பாலசுப்ரமணியம், கலைமகள் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற குணசிங்கம், லீலாவதி, திருவருள், தேவகி, இந்திரன், கலைவாணி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சாந்தகிரிநாதன், சர்வேஸ்வரன், லோகேஸ்வரன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், சாத்வவகா, கவினுகா, சபீகா, சங்கவி, யாதவி ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.